நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற பிப்ரவரி 1, 2025 முதல் கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு புதிய மாற்றம் கட்டாயம் அப்படின்ற மாதிரி அறிவிக்கப்பட்டிருக்கு. அது என்ன மாற்றம், யாருக்கெல்லாம் பொருந்தும், இதனால் என்ன நன்மை அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகள், அரசினுடைய இலவச நலத்திட்டங்கள், உதவித்தொகை பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்கள்லையுமே கேஸ் சிலிண்டர் அப்படின்றது தவிர்க்க முடியாத ஒன்றாயிருச்சுன்னே சொல்லலாம். கிராமங்களை தொடங்கி நகரங்கள் வரைக்குமே அனைத்து குடும்பங்களுமே கேஸ் சிலிண்டர் இல்லாத வீடுகளே இல்லை அப்படின்ட்டு கூட சொல்லலாம். ஸோ அதற்கு முக்கியமான காரணம் பொதுமக்களுடைய பொருளாதார ரீதியிலான ஒரு முன்னேற்றம், அதே போல் அரசாங்கங்கள் செயல்படுத்தக்கூடிய பல்வேறு திட்டங்கள். உதாரணத்துக்கு இப்போ கேஸ் சிலிண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இலவச கேஸ் சிலிண்டர் திட்டம் வந்து கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான குடும்பங்களுக்கு மத்திய அரசு சார்பில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி பல்வேறு திட்டங்கள் மூலமாகவும் அனைத்து குடும்பங்களுமே பெரும்பாலும் கேஸ் சிலிண்டரான இருந்து வருது. ஸோ என்னதான் கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தினாலும் கூட அது சம்மந்தமான பல்வேறு அவேர்னஸ் அப்படின்றது பொதுமக்கள்கிட்ட இல்லை. அதாவது அதிலும் குறிப்பாக கேஸ் சிலிண்டருக்கான அந்த எக்ஸ்பைரி டேட்டை வந்து யாரும் பெரும்பாலும் கண்டுக்கிறதே இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா அது சம்மந்தமான விழிப்புணர்வு இல்லாதது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ கேஸ் சிலிண்டரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கேஸ் சிலிண்டர்லையுமே வந்துட்டு அதில் எந்த தேதியில் எந்த வருஷத்தில் அந்த கேஸ் சிலிண்டர் எக்ஸ்பயர் ஆகும் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கூடியதில் B13 கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. ஸோ B அப்படின்றது வந்துட்டு எந்த காலாண்டு அப்படின்றது காலாண்டை குறிக்கக்கூடியது, அண்ட் 13 அப்படின்றது வருடத்தை குறிக்கக்கூடியது. காலாண்டு நான் எதை மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லைங்களா, ஏ அப்படின்றது ஃபஸ்ட் குவார்ட்டர், ஜனவரியிலேருந்து மார்ச் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஏன்னு குறிச்சிருப்பாங்க. பின்றது வந்துட்டு ஏப்ரல்லேருந்து ஜூன் வரைக்குமான ஒரு குவார்ட்டர், அண்ட் சின்றது ஜூலைலேருந்து செப்டம்பர் வரைக்குமான குவார்ட்டர், அண்ட் டின்றது ஃபோர்த் குவார்ட்டர், அதாவது அக்டோபர்லேருந்து டிசம்பர் வரைக்குமான அந்த குவார்ட்டர். ஸோ இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துக்கூடிய இந்த B13 அப்படின்னா என்னன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். அதாவது செகண்ட் குவார்ட்டரில் ஏப்ரல்லேருந்து ஜூன் இந்த செகண்ட் குவார்ட்டரில் 2013ஆம் வருடம் இந்த சிலிண்டருக்கான எக்ஸ்பைரி டேட். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்போ நம்ம ஒரு கேள்வி எல்லாம். ஸோ இது தெரியாமல் இருக்கிறதுனால தான் நிறைய இடங்கள்ல இந்த சிலிண்டருக்கான விபத்துகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இந்த குறிப்பிட்ட எக்ஸ்பைரி டேட்டை முடிவடையும் போது அந்த சிலிண்டர் வந்துட்டு அதிக ப்ரெஷர்னால வந்துட்டு வெடித்து விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதாக அந்த சிலிண்டர் நிறுவனங்களே தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த சிலிண்டரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு 5 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை அதனுடைய உறுதித்தன்மை குறித்து கம்பெனியிலே ஆய்வு மேற்கொள்வாங்க. ஸோ இந்த நிலைமையில தான் தற்பொழுது ஒரு புதிய அறிவிப்பு வெளியாக இருக்குது. அதாவது வருகின்ற பிப்ரவரியிலிருந்து ஏற்கனவே இந்த திட்டமான நடைமுறை வந்துட்டு வருது. இப்போ நம்ம ஸ்க்ரீனில் பார்த்துருக்கூடிய அதாவது வெடிக்காத மற்றும் லைட் வெயிட் சிலிண்டர்ஸ், இது வந்து புதிய புதிய முறையிலான ஸ்மார்ட் சிலிண்டர்ஸ் சொல்லலாம். இந்த சிலிண்டரில் என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னா இதில் எவ்வளோ சிலிண்டர் மிச்சம் இருக்குது அப்படின்றத நம்ம வெளியிலேருந்தே பார்த்து தெரிஞ்சிக்க முடியும். ஒன்று. அடுத்தது வந்துட்டு வெடிக்காத, அதாவது அவ்வளோ சீக்கிரம் எளிதாக விபத்துகள் ஏற்படாத ஒரு வகையான சிலிண்டர், ஸ்மார்ட் சிலிண்டர்ஸ்னு சொல்லலாம். இது தற்பொழுது அனைத்து சிலிண்டர் நிறுவனங்களுமே வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் இன்னும் இந்த வகையான சிலிண்டருக்கு மாறலை அப்படின்னா உடனடியாக உங்களுடைய இந்த சிலிண்டர் நிறுவனங்களை தொடர்பு கொண்டு கண்டிப்பாக நீங்கள் இந்த வகை சிலிண்டருக்கு நீங்கள் மாறிக்கலாம். இன்னும் கொஞ்சம் காலத்தில் ஆட்டோமேட்டிக்காகவே அனைத்துமே இந்த வகை சிலிண்டருக்கு மாற போகிறாங்க. ஸோ அதற்கு முன்னதாக இன்னும் சொல்லப்போனால் பிப்ரவரி மார்ச் மாதங்கள்லேருந்து இது கண்டிப்பாக நடைமுறைக்கு வரலாம் அப்படின்ற ஒரு அப்டேட்டும் வெளியாக இருக்குது. ஒருவேளை நீங்கள் இன்னும் இந்த சிலிண்டருக்கு மாறாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய நலன் கருதி, உங்களுடைய குடும்பத்தினுடைய நலன் கருதி இந்த வகையான சிலிண்டருக்கு மாறிக்கிறது ரொம்பவே சேஃபாக இருக்கும். அட் the same time வந்துட்டு நிறைய உதவிகரமாகவும் இருக்கும் அப்படின்றத அரசின் சார்பில் வெளியாக இருக்கக்கூடிய அறிவிப்பு. ஸோ இந்த அறிவிப்பு தான் தற்போது கிடைச்சிருக்கு. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல எழுதுங்க.
வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.